Kalapatti நம்ம ப்ராஜெக்ட் சைட்டில் இருக்கோம். இங்கே இந்த எக்ஸ்டென்ஷனில் நெக்ஸ்ட் ஃப்ளோருக்கான Roof ஆக்டிவிட்டி ப்ரொசீட் ஆகிட்டுருக்கு. அனதர் டூ டேஸில் வந்து அந்த Roof Concrete ஒர்க்கு பண்ண போகிறோம். இப்போ அந்த சைடு ஒர்க்கு இதெல்லாம் பார்க்குறீங்க, மேலேயும் பார்ப்போம். ஆக்சுவலாக இது இனிஷியலாக ஜி ப்ளஸ் ஒன்று பிளான் பண்ணியிருந்தோம். இப்போ அதை ஜி ப்ளஸ் டூ போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். இது ஸ்ட்ரக்சர் வந்து ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சராக இருக்கிறதுனால நம்ம இந்த கால் எடுக்க முடியுது. இல்லை வந்து லோடு பேரிங்காக இருக்கிற பட்சத்தில் நம்ம இந்த மாதிரி அடிஷ்னலாக ரெண்டு ஃப்ளோர் போகிறதுக்கான பாசிபிலிட்டி ரிலேட்டிவ்லி கம்மி. அது மட்டும் இல்லாமல் நம்ம கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து சுவர் எங்கே இருக்கோ அதே மாதிரி தான் வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் அண்டு செகண்ட் ஃப்ளோர்லையும் வரதுனாலையும் நம்ம இந்த கால் எடுக்கிறோம். ஸோ எக்ஸ்டென்ஷன் ஒர்க் பண்ணும்போது இந்த மாதிரி வேரியஸ் ஃபேக்டர்ஸை நம்ம மைண்டில் வச்சுக்கணும். இதை பற்றி முன்னாடியே இந்த சேம் ப்ராஜெக்டை பற்றி நான் டிஸ்கஸ் பண்ண வீடியோலையும் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இது டிப்பிக்கலாக இப்போ கீழே உள்ள ஸ்ட்ரக்சரில் இருக்கிற மாதிரி இந்த ஜன்னல் அமைப்பு இருக்கிறது, இந்த விஷயங்களை நம்ம பார்க்கணும். இங்கே புதுசாக வந்து கீழே இல்லாத மாதிரி மேலே வந்து ஒரு விண்டோ ப்ரொவைட் பண்ணியிருக்கோம் தேவைகளுக்காக. ஸோ இம்ப்ரவைஸ் பண்ணுறது எப்போவுமே தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிறது தெரியும் உங்களுக்கு. இப்போ மேலே வந்து இப்போ சென்ட்ரிங் ஒர்க் முடிஞ்சு பீம்க்கு சைடு ஆக்டிவிட்டி நடந்துகிட்ருக்காங்க பார்ப்பீங்க. இப்போது ஸ்டீல் ஒர்க்லாம் ஆல்மோஸ்ட் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் முடிஞ்சிருச்சு. இதை ரெடி பண்ணி நெக்ஸ்ட் அதை இன்ஸ்டால் பண்ணிட்டா நம்ம Concrete பண்ணலாம். இங்கே Concrete பொறுத்த வரைக்கும் we are planning for ready mixed concrete, R M C plan பண்ணுறோம். ஸோ அது வந்து ஒரு டூ ஹவர்ஸ் அதிகபட்சம் டூ டு த்ரீ ஹவர்ஸில் இந்த ஆக்டிவிட்டி முடிஞ்சிடும். ராடு ஸ்ட்ரைட்டனிங் ஆக்டிவிட்டி நடந்துட்டுருக்கு. இங்கே ஆல்ரெடி பீம்க்கான ராடு கட் பண்ணி வச்சுருக்கோம். இங்கே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் தேவைன்றதுனால இங்கே இந்த ஸ்லாப் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். இது வெஸ்ட் ஃபேஸிங் பிளாட்டு. ஸோ இங்கே வந்து நம்ம நார்த் ஃபேஸிங்கில் கீழே என்ட்ரன்ஸ் இருக்குது. ஸோ சிமிலர் என்ட்ரன்ஸ் மேலே க்ரியேட் பண்ணுறதுக்காக இங்கே டாப்பில் எக்ஸிஸ்டிங் ரூஃப்லேயே வந்துட்டு ஒரு சைடு நம்ம கேன்டிலிவர் பண்ண வேண்டியிருந்தது. அதை கீழே இருந்து அடிஷ்னல் காலம்ஸ் கொடுத்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். டிப்பிக்கலாக இதை அப்படியே மேலேயும் எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம். இது அந்த டாப் எக்ஸ்டென்ஷனுக்காக நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ண ரெண்டு காலம். ஸோ ஒரு building வந்து இருக்கிறத வந்து நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது அடுத்த ஃப்ளோரில் இது மாதிரி ஏதாவது தேவைகள் உருவாகலாம். படிக்கட்டை பொறுத்து இல்லை இந்த ஸ்லாபை பொறுத்து நமக்கு சில தேவைகள் உருவாகலாம். அதுக்கு தகுந்த மாதிரி இதை நம்ம புதுசாக பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால தான் ஒரு ஸ்ட்ரக்சரல் நாலேஜ் இருக்கிற ஒரு டீமை வச்சு ஒர்க் பண்ணுறது பெட்டர் அப்படிங்கிறத நம்ம வலியுறுத்துகிறோம்.
இந்த மாதிரி படிக்கட்டு டாக் லெக்டுன்னு சொல்லுவோம். இந்த மாதிரி போயிட்டு இங்கேயே திரும்புகிற மாதிரி உள்ள படிக்கட்டு டைப் இருந்தால் மட்டும்தான் நம்ம அடுத்தடுத்த ஃப்ளோர் ரைஸ் பண்ணும்போது டிப்பிக்கலாக இது அப்படியே இந்த ஷேப்லேயே மேலே மேலே எடுத்துகிட்டு போக முடியும். சில இடத்துல பார்த்தா ஒரே சிங்கிள் ஃப்ளைட்டாக சைடில் கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி நம்ம படிக்கட்டு இருந்துச்சுன்னா அடுத்தடுத்த ஃப்ளோர் போகும்போது அங்கே திருப்புறதுக்கு இடம் இருக்காது. அதுக்கு தகுந்த மாதிரி வேறு மாதிரி ஒர்க் பண்ணுற மாதிரி தேவை இருக்கும். காலம்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ண வேண்டியிருக்கும். இடத்த பொறுத்து தான் அதை முடிவு பண்ண முடியும். ஸோ நீங்கள் இப்போ கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் ஒர்க் பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி படிக்கட்டை பிளான் பண்ணிக்கிறது நல்லது. படிக்கட்டு ஸ்பேஸ் இது ஆக்சுவலி படிக்கட்டுலேருந்து நம்ம இந்த ஃப்ரண்ட் ஏரியா வரும். இது வந்து ஒரு bigger foyer space, entry space. கீழே அந்த பா பார்க்கிங் இருக்கிற இடத்துக்கு நேர் மேலே வந்து அந்த அந்த ஏரியா முழுமையாக வந்து நம்ம இங்கே ஒரு ஸ்பேஸாக பயன்படுத்துகிறோம், ஓப்பன் ஏரியாவாக. இங்கேருந்து நம்ம இது வெஸ்ட் ஃபேஸிங்காக இருக்கிறதுனால நமக்கு நார்த்தில் வந்து மெயின் டோர் வேணுங்கிறதுனால இந்த பக்கம் ஒரு சின்ன காரிடார் மாதிரி எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். அங்கேருந்து என்ட்ரி பாயிண்ட் இந்த இடத்துல வருது, மெயின் டோர் என்ட்ரி. ஸோ அது உள்ளே வந்தோன்னா அந்த கார்னரில் ஹால் இருக்குது நமக்கு. ஸோ இது bigger size hall, around seventeen by seventeen சைஸில் நல்ல பிகர் சைஸ் ஹால் இருக்குது. இந்த பக்கம் இந்த பேசேஜில் வந்தோம், ஹால்லேருந்து இந்த பேசேஜுக்கு வந்தால் ஹேவிங் டூ பெட்ரூம்ஸ். இடது பக்கம் ஒரு பெட்ரூம் இருக்குது வித் அட்டாச் டாய்லெட். இந்த மாதிரி இந்த பக்கமும் ஒரு bedroom with attach toilet. So இப்போது இது ஆக்சுவலாக இதான் என்ட்ரி. இந்த பக்கம் உள்ளே வந்துட்டு இப்படி உள்ளே வந்துட்டு வர்றோம். இந்த பின்பக்கம் வரோம்னா இந்த ஹால் ஏரியா விட்டு இங்கே கிச்சன் கம் டைனிங் ஸ்பேஸ் இருக்குது. ஸோ ரஃப்லி இது ஒரு பதிமூணு சதுரத்துக்கு மேலே ஏரியா இருக்குது. இது நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு டூ பெட்ரூமாக இது உருவாகி வருது. இது டிப்பிக்கலாக இந்த ஃப்ளோரோட நம்ம அடுத்த ஃப்ளோரும் ரைஸ் பண்ணுறோம். ஆக்சுவலி இது இந்த ஃப்ளோர் மட்டும் வரதா பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அதனால் இந்த ராட்ஸ்லாம் பார்த்தா கூட ஈக்குவல் லெவலில் இருந்திருக்கும். இப்போ இது அடுத்த லெவல் போகிறதா முடிவு பண்ணுறோம். பட் பொதுவாக அந்த காலம் ராட்ஸ் பொறுத்த வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணுறப்ப ஸ்டாகர்டாக இருக்கணும், ஒரே லெவலில் இருக்கக்கூடாது, டிஃப்ரென்ஸ் இருக்கணும்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது நம்ம என்ன பண்ணலாம்னா இதை ப்ராப்பராக வெல்டு பண்ணி பயன்படுத்தும் போது நமக்கு அந்த சேலஞ்சை வந்து நம்ம ஓரளவு ரெக்டிஃபை பண்ண முடியும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி உங்கள் வீடு எக்ஸ்டென்ஷன் பண்ணுறீங்க அப்படின்னா ஆல்ரெடி இருக்கிற பிளான் அந்த லேஅவுட், அதாவது எங்கெங்கே அறைகள் எப்படி அமைஞ்சிருக்கோ அதே மாதிரி டிப்பிக்கலாக போகும்போது நீங்கள் அதை ஒட்டியும் அடுத்த ஃப்ளோர் மாதிரியும் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து ஈஸியாக இருக்கும். ஸ்ட்ரக்சரலி எந்த சேலஞ்சும் இல்லாமல் பண்ண முடியும். ஸோ பக்கத்தில் அமைஞ்சிருக்கிற ஒரு ப்ராஜெக்ட் ஏரியா நல்ல டெவலப்டு ஸ்பேஸாக இருக்குது. அங்கங்கே கொஞ்சம் வேக்கண்ட் லேண்ட்ஸ் இருந்தாலும் நல்லா க்ரோ ஆகிட்டுருக்கு.
Centering work பண்ணதுக்கப்புறமா நம்ம இந்த லெவல் ப்ராப்பராக இருக்கா, ஸ்லாப் அடிச்சிருக்குது அப்படிங்கிறத நம்ம ஒரு மட்டம் பார்க்கணும். அந்த லெவல் ப்ராப்பராக இருக்கா அப்படின்ட்டுன்னு. இந்த பிரிக் ஒர்க் இருக்குது. இதில் வந்து நம்ம சைடில் பலகை போட்டு குத்து பலகை போட்டு இந்த பீம் டெப்த்தை பொறுத்து நம்ம மடித்து இந்த சைடு எடுக்கிறோம். அது மாதிரி எய்தர் சைடு. உதாரணத்துக்கு நமக்கு பீம் வந்து இங்கே ஒரு ஒன்றே கால் அடி வருது, பதினஞ்சு இன்ச்சு வருதுன்னா இந்த பலகை குத்து பலகை பத்து இன்ச்சு, அஞ்சு inch thickness roof concrete. So அப்படி பண்ணுறப்போ நமக்கு இந்த லெவல் வந்து எல்லா இடத்துலையும் ஈக்குவலாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம ப்ராப்பராக இருக்காங்கிறத உறுதிப்படுத்தணும். நான் நாளைக்கு நம்ம Concrete போடும்போது டாப் வந்து ஈக்குவலாக வர்றதுக்கு இந்த பாட்டம் லெவல், ஐ மீன் ரூஃபோட இந்த பாட்டம் லெவல் இது ப்ராப்பராக இருக்கணும். இல்லைன்னா தேவையில்லாமல் Concrete கூட போகலாம், இது முக்கியமான தேவையான இடத்துல Concrete கம்மியாக போகலாம். இது எதுவுமே முறையில்லை, தேவையும் இல்லாத மாதிரி போயிடும். ஸோ இதை நம்ம என்ஷூர் பண்ணுறது ஒரு முக்கியமான ஒர்க்கு.